ஹாய் மக்களே, வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, அருமனை புண்ணியத்தில் உள்ள அன்னை இல்லத்தில் இருக்கிறேன். இங்கு பார்த்தீங்கன்னா வயதான பாட்டி தாத்தாக்கள் மொத்தம் 23, 24 பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் ஆதரவற்றவர்கள் மட்டுமின்றி சிலர் வீட்டிலிருந்து கொண்டு விட்டவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நம்மால் முடிந்த ஒரு சிறு உதவியை செய்வோம். நாங்களும் ஒரு சின்ன உதவி தான் செஞ்சுருக்கோம். இந்த உதவி எங்களோடு மட்டும் நின்று விடாமல் உங்களுடைய ஒரு சிறு உதவி இவர்களுக்கு ஒரு மனநிறைவை ஏற்படுத்தும். அப்படின்னா ஒரு நேர சாப்பாடோ, ஸ்நாக்ஸோ, டீயோ, இல்லை டிபனோ ஏதாவது அவங்களுக்கு கொண்டு கொடுங்கள். அது மட்டுமின்றி இந்த அன்னை இல்லத்தின் ஃபோன் நம்பர் இதில் நான் போட்டிருக்கேன். இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரடியாக போய் அவர்களுக்கு உதவி செய்யலாம். இந்த இது அன்னை இல்லம் நடத்துபவர்கள் பெரிய வசதி ஒன்றும் இல்லை, அவங்களும் ஒரு ஏழ்மையானவங்க தான். என்னாலும் இந்த மக்களுக்கு வேண்டி ஆதரவு கொடுத்து வழி நடத்தியாங்க. அவங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும். உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த அன்னை இல்லத்துக்கு செய்யுங்கள். நன்றி.